நண்பர்களே, வாழ்க வளமுடன். உலகமே பரபரப்பாக போய்கிட்டுருக்கு. இந்தியா யூஎஸ் இந்த டேரிஃப் வார், இதில் வந்து ட்ரம்ப் வந்து ரொம்ப ஒரு மோசமான நடவடிக்கைகளில் வந்து ஈடுபட்டு இந்திய அமெரிக்க உறவை வந்து பாதிக்கும் வகையில் செயல்பட்டுக்கிட்டு இருக்கார் அப்படிங்கிறது தான் உண்மை. ட்ரம்பினுடைய இந்த டேரிஃப் இன்க்ரீஸ்க்கெல்லாம் எந்த ஒரு ரீசனுமே கிடையாது. அவருடைய ஈகோ தான் முதல் காரணம் அப்படின்னு சொல்லி மீடியாவில் வந்து நியூஸ் போய்கிட்டு இருக்கு. நேற்று இந்தியாவுக்கு அதிர்ச்சி கொடுக்குற வகையில் 50% டேரிஃப் அனௌன்ஸ் பண்ணி வெளியிட்டிருக்காரு நியூஸு. இதுக்குனால வந்து எந்த அளவுக்கு பொருளாதார பாதிப்பு இரு நாடுகளுக்கும் வரும், இந்தியாவுக்கும் வரும், அமெரிக்காவுக்கும் இது பேக் ஃபயர் ஆகும். ஆனால் இந்தியா வந்து இது நாள் வரைக்கும் ஒரு நம்பிக்கை அமெரிக்கா மேலே வச்சுருந்துச்சு. அந்த நம்பிக்கை தவிடு பொடியாகிட்டு அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம். இனி வந்து இந்த டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு கிளாஸ் ஹவுஸை வந்து உடச்ச மாதிரி தான், எப்படி ஒரு கண்ணாடி குண்டை உடச்ச மாதிரி தான். இது இனி திருப்பி ஒட்டி அதை பேட்ச் பண்ண முடியுமா அப்படிங்கிறது தெரியலை. நம்ம எந்த காலத்துலேயும் அமெரிக்காவை நம்பக்கூடாது, அமெரிக்காவை நம்பினா நட்டாத்தில் தான் விடுவாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு மீண்டும் ஒரு உதாரணம் அமெரிக்கா இந்த ஹிஸ்ட்ரியில் இது வந்து அடுத்த ஒரு உதாரணம். ஸோ இந்தியா வந்து இதுக்கு ரிட்டாலியேட்டு கூடிய விரைவில் மிகப்பெரிய அளவில் பண்ணுவாங்க. இப்போ வந்து என்ன நியூஸ் போய்கிட்டு இருக்குன்னா, இந்த அமேசான், நெட்ஃப்ளிக்ஸு இது போன்ற நிறுவனங்களுக்கெல்லாம் வந்து டேக்ஸு இல்லைனா இது மாதிரி தடை, இது மாதிரியான வேலைகளில் இந்தியா ஈடுபடுங்கிற அளவுக்கு கூட நியூஸ் போய்கிட்டுருக்கு. இந்தியா இதை வந்து சாதாரணமாக வந்து இதிலேருந்து கடந்து போக மாட்டாங்க. மிகப்பெரிய ஒரு ரிட்டாலியேஷன் அமெரிக்காவுக்கு எதிராக இருக்கும். அதாவது இந்தியாவினுடைய பொருளாதார வளர்ச்சி ஆண்டுக்கு 6.5% அப்படின்னு இருக்கிறது. இந்த அமெரிக்காவினுடைய இந்த டேரிஃப்னால் மேபி 6.1, 6.2 இந்த அளவுக்குல 0.3 or 0.4% வந்து நம்மளுடைய அந்த எக்கனாமிக் க்ரோத் வந்து குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து அந்த கடை நிலை மக்கள், அதாவது வந்து middle class, lower middle class இந்த மக்களுக்கு வந்து பெருசாக பாதிப்பு வந்துட போகிறது கிடையாது. நம்மளுடைய IT sector, பெரிய தொழிலதிபர்கள், இதுக்கெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு பாதிப்பு வரும். யார் யாரெல்லாம் வந்து அமெரிக்காவில் போயிட்டு வேலை பார்க்கணும், இல்லை அமெரிக்காவில் தொழில் தொடங்கணும், நம்மளுடைய வந்து எக்ஸ்போர்ட் இம்போர்ட் வந்து இது மிகப்பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படும். இந்த பாதிப்பு வந்து இந்தியா வந்து தாங்கக்கூடிய அளவில் தான் இருக்கும். அதுக்காக இந்தியாவோட பொருளாதாரம் படு பாதாளத்துக்கு விழுந்துடும் அப்படி இப்படியெல்லாம் அந்த அளவுக்கு வாய்ப்பே கிடையாது. அது வந்து இயற்கையாகவே ஆண்டவனின் அருளால் நம்மளுடைய பொருளாதாரம் வந்து எந்த ஒரு நாட்டையும் சார்ந்து இல்லை. இந்தியா வந்து வந்து செல்ஃப் சஸ்டைனபிள் கண்ட்ரி அப்படின்னு நம்ம சொல்லலாம். நாமளாவே வந்து நம்மளை உருவாக்கிக்க முடியும். நாம் வந்து மிகப்பெரிய அளவில் எந்த ஒரு நாட்டையும் வந்து சார்ந்து கிடையாது. ஆனால் வந்து நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு ட்ராபேக் வந்து நம்ம ஆயில் பெட்ரோலியம் வந்து நம்ம வெளிநாட்டிலேருந்து தான் இறக்கி ஆகணும். அதை நம்ம ரஷ்யாவிலேருந்து இறக்குறோம். எந்த காரணத்தை கொண்டும் இந்தியா வந்து ரஷ்யாவை விட்டு விலகாது.
சரி, இந்த யூஎஸ் டாரிஃப்னால் என்ன ஒரு முக்கியமான மாற்றங்கள் நிகழப்போகுது அப்படின்னா, வருங்கூடிய நாட்களில் எஸ்சிஓ சமிட்னு சொல்கிறாங்க. ஷாங்காய் கோஆப்ரேஷன் ஆர்கனைசேஷனில் இந்த மீட் நடக்க போகுது. இந்த மீட்டில் வந்து ரஷ்ய அதிபர், சீன அதிபர், நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி இந்த 3 பேரும் சந்தித்து பேச இருக்காங்க. இது வந்து நம்ம ஆர்ஐசி அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இந்த பிரிக்ஸுக்கு முன்னாடி முதல்ல உருவானது ஆர்ஐசி, ரஷ்யா இந்தியா சைனா கூட்டமைப்பு. இந்த கூட்டமைப்பு வந்து மிகவும் ஸ்ட்ராங்காகிறதுக்கான வழி இருக்குது. குவாடு வந்து பலம் இழுக்கிறதுக்கான வழி இருக்குது. குவாடு வந்து அந்த பழத்தில் இனி வந்து குவாடில் வந்து இந்தியா வந்து ஒன்றும் பெருசாக இன்ட்ரெஸ்ட் காமிக்க போகிறது கிடையாது. இந்த ஆர்ஐசி டீம் வந்து மிகப்பெரிய அளவில் ஃபார்ம் ஆகும். இனி வந்து அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய அளவிலான பாதகங்கள் ஏற்படும். இந்திய பசிபிக்கில், அதாவது வந்து அதுலேயும் சரி, சவுத் சைனா சீலையும் சரி, அமெரிக்காவோட ஆதிக்கம் மிகப்பெரிய அளவில் குறைக்கப்படும். இது இந்தியாவின் மேலே இந்த அளவுக்கு அமெரிக்கா எதிர்ப்பு தெரிவிக்கிறது காரணத்தினால அமெரிக்காவினுடைய நடவடிக்கைகளில் மிகப்பெரிய ஒரு தடங்கள் ஏற்படும் அப்படிங்கிறது உண்மை. நாம் வந்து ஏற்கனவே வந்து அமெரிக்காட்ட நம்ம சொல்லிட்டோம், F-35 வந்து நாங்கள் வாங்க போகிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இனி இந்தியா மிகப்பெரிய அளவில் ஒரு இது வரைக்கும் வந்து ரொம்ப அமைதியாக நாம் எதுவுமே ரிப்ளை பண்ண மாட்டோம். இனி நம்மளுடைய ரிட்டாலியேஷன் வந்து மிகப்பெரிய அளவில் இருக்கும். இது வந்து இந்தியாவுக்கு பாதிப்பு ஒரு ஏற்படுத்தினாலும் மிகப்பெரிய பாதிப்பு அமெரிக்காவுக்கும், அமெரிக்காவினுடைய வெளியுறவு கொள்கைகளுக்கும், அமெரிக்காவினுடைய பாதுகாப்புக்கும் மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்கும் அப்படிங்கிறதான் உண்மை. ஏன் அமெரிக்கா பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் அப்படின்னா, அமெரிக்கா இன்றைக்கி வந்து பெருசாக நினைக்கிறதே சைனாவோட த்ரெட்டு. இனி இந்தியாவை வச்சு சைனாவை வந்து ஹேண்டில் பண்ணலாம் அப்படிங்கிறத அமெரிக்கா வந்து மறந்துடணும். இனி அமெரிக்கா இந்த மாதிரி விளையாட்டு, அமெரிக்காவினுடைய இந்த மாதிரி ஒரு நடவடிக்கைகளுக்கு இந்தியா ஒத்துழைக்காது. ஸோ இனி வந்து அமெரிக்கா அமெரிக்காவாக மட்டுமே வந்து சைனாவை வந்து ஹேண்டில் பண்ணணும், இந்தியாவை வந்து அதுக்கு துணை இருக்காது அப்படிங்கிறது தான் உண்மை மக்களே. ஸோ ஒட்டுமொத்த உலக அந்த ஜியோ பொலிட்டிக்கலையே வந்து ட்ரம்ப் அவர்கள் அடித்து காலி பண்ணி விட்டார் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இதுக்கு இடையில் அமெரிக்காவின் எதிர்க்கட்சி எம்பி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நிக்கி ஹேலி வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ட்ரம்ப் வந்து இந்தியா அமெரிக்க ரிலேஷனை பேன் பண்ணிட்டார். இது வந்து ரொம்ப கிட்டத்தட்ட ஒரு 3-4 டெக்கெட்ஸாக கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷமாக வளர்த்த இந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பை வந்து ட்ரம்ப் அடித்து காலி பண்ணிட்டார். இனி வந்து மிகப்பெரிய சேலஞ்ச் அமெரிக்காவுக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவங்க கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த உலக அரசியல் உற்றுநோக்கர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ட்ரம்பினுடைய செல்வாக்கு வந்து அமெரிக்காவில் சரிஞ்சுக்கிட்டே இருக்குது. அவர் வந்து 38% குறைஞ்சிட்டாப்புல செல்வாக்கு. அந்த செல்வாக்கை வந்து ரிட்டைன் பண்ணுறதுக்காக தான் இந்தியா மேலே ஒரு எதிர்ப்பை வந்து மாற்றி அதை டைவர்சி பண்ணுறாரு. இந்த பிரச்சனையை வந்து வேறு வேறு திசைகளுக்கு மடைமாற்றி மக்களுடைய கவனத்தை திசை திருப்பினாதான் அடுத்த ஆண்டு நடைபெறக்கூடிய அமெரிக்க உள்ளாட்சி தேர்தலில் வந்து வெற்றி அடைய முடியும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக ட்ரம்ப் இந்த வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கார் அப்படின்னு சொல்கிறாங்க. Whatever it is, India America ரிலேஷன்ஷிப்புக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டது மக்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.